அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த காணொலியின் ஊடாக எமது நடுவூற்று இளைஞர் நலம்புரி சங்கம், நடுவூற்று யூத் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்கின்ற NYWA சம்பந்தமான சிறு அறிமுகத்தை செய்யலாம் என்று நினைக்கின்றேன். எமது இந்த அமைப்பானது இலங்கையின் கிழக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டம் கிண்ணியா பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற நடுவூற்று என்ற ஒரு கிராமத்திலே இந்த அமைப்பு அமையப்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பானது முடியுமானவரை மக்களுக்கான சேவைகளை எமது கிராமத்திலே மையப்படுத்தி செய்து வந்திருக்கிறது. இந்த அமைப்பினுடைய அடிப்படை நோக்கமாக மக்களுடைய கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம் மற்றும் இதர மேம்பாட்டு திட்டங்களை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட காலம் முதல் எமது பிரதேசத்திலே வாழ்கின்ற சகோதரர்களுடைய நல்லுள்ளங்களுடைய உதவிகளை கொண்டு முடியுமான சில தேவைகளை அப்பப்போது நாங்கள் செய்திருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலம் காலங்களிலே எங்களுடைய சேவைகளை விரிவுபடுத்துவதற்கும் எங்களுடைய சேவைகளை எமது கிராமத்தை தாண்டி ஏனைய கிராமங்களுக்கும் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளையும் ஆலோசனைகளையும் நாங்கள் செய்து வருகின்றோம். இந்த அமைப்பு கிராமப்புறத்தில் அமைவு அமைய பெறுவதற்கான அல்லது கிராமப்புறத்தில் இதனை அமைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை நோக்கமாக அநேகமாக கிராமப்புறங்க சேவைகளை செய்யக்கூடிய அமைப்புகள், என்ஜிஓக்கள், சமூக நிறுவனங்கள் நகரப்புறங்களை மையப்படுத்தியே தங்களுடைய காரியாங்களை காரியாலயங்களையும் தங்களுடைய செயற்பாடுகளையும் வைத்திருப்பதானது சில நேரங்களிலே கிராமப்புறங்களிலே வாழ்கின்ற மக்களுக்கான சேவைகளை அவர்கள் பெற்றுக்கொள்வதிலே சிரமங்களை எதிர்நோக்குகின்ற சில நிலைப்பாடுகள் அவதானிக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே தான் எமது கிராமம் கிராமத்திலிருந்து இவ்வாறான ஒரு அமைப்பை உருவாக்கி கிராம மட்ட மக்களுடைய அபிலாசைகளை வென்று கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான சேவைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அதிலும் குறிப்பாக நடுவூற்று என்ற ஒரு பெயரை நாங்கள் இதற்கு சூட்டியதனுடைய அடிப்படை நோக்கம் எமது கிராமத்தை உலகறிய செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு எமது கிராமம் ஒரு முன்னுதாரணமான கிராமமாக திகழ வேண்டும், அனைத்திலும் ஒரு முன்னுதாரணமான ஒரு கிராமமாக நடுவூற்றை ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காகவும் தான் நடுவூற்று யூத் வெல்ஃபேர் அசோசியேஷன், நடுவூற்று இளைஞர் நலமுறை சங்கம் என்ற அந்த பெயரை நாங்கள் அதற்காக சூட்டியதற்கான அடிப்படை நோக்கமாக இருக்கிறது.
அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய சேவைகளை முடியுமான வரைக்கும் இந்த காணொலியோடு நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் செய்த சில சேவைகள், வேலை திட்டங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களிலே குறிப்பாக கல்வி மேம்பாடு விடயங்களில் அதிக கவனம் செலுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் அதற்கான செயல் திட்டங்களையும் வகுத்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்துக்குள் நாங்கள் ஒரு நல்ல ஒரு திட்டத்தை, அதாவது எமது கிராமத்திலும் எமது கிராமத்திலும் ஒரு வைத்தியர், ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு பொறியியலாளர் என்ற அந்த நாமத்தை வைத்து ஒரு செயற்திட்டத்தை உருவாக்கி அதனை செயற்படுத்துவதற்கான ஆலோசனைகளையும் அதற்கான செயற்திட்டத்தையும் நாங்கள் வரைந்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் அதனை மிக விரைவிலே நாங்கள் செய்வதற்கும் காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த காணொலியை பார்க்கின்ற சகோதரர்கள், நல்லுள்ளங்கள், துறை சார்ந்தவர்கள் எங்களுக்கான ஆலோசனைகளையும் இதனை விரிவுபடுத்துவதற்கான அந்த செயற்பாடுகளை இன்னும் மும்முரமாக சிறப்பாக செய்வதற்கான உங்களுடைய மேலான ஆலோசனைகளையும் ஒத்துழைப்புகளையும் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் இந்த விடத்திலே ஞாபகப்படுத்தி கொண்டு, இதனை பார்க்கின்ற சகோதரர்கள் இதனை எங்களுடைய சோசியல் மீடியாக்களை Facebook, Instagram, அதனை போன்று யூடியூப் இதுவரைக்கும் ஆரம்பிக்கப்படவில்லை. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே யூடியூப் ஒன்றும் ஆரம்பிப்பதற்கான ஆலோசனைகள் இருக்கிறது. டிக்டாக் போன்ற வலைதளங்களை ஃபாலோ பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளை வழங்கி ஆலோசனைகளை வழங்கி வைக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உதவிகள், உங்களுடைய ஆலோசனைகள், உங்களுடைய ஒத்தாசைகள் எங்களுக்கு மிகவும் அவசியமானது. அந்த அடிப்படையில் உங்களுடைய உதவிகளையும் ஒத்தாசைகளையும் உங்களுடைய மேலான ஆலோசனைகளையும் வழங்குமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.